குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். இத உலக பிரகாரமா பார்த்தா ஒரு மன்னனுடைய வெற்றி எதை வைத்து தீர்மானிக்கப்படும்னா அவனிடம் உள்ள படைபலத்தை வைத்தே தீர்மானிக்கப்படும். ஒரு மன்னனிடம் எவ்வளவுதான் வலிமையான போர் வீரர்கள் இருந்தாலும் அவனிடம் வலிமை குன்றிய குதிரைகள் இருந்தா அவனால அந்த குதிரை படையை வைத்து போரில் வெற்றி பெற முடியாது. மன்னனுடைய வெற்றியை தீர்மானிக்கும் ஒரு முக்கியமான காரணி குதிரைப்படை. ஆகையால தன் குதிரைகளை யுத்தத்துக்கு ஆயத்தப்படுத்துவதுதான் வெற்றிக்கு சிறந்த வழி. இது உலக பிரகாரமா மிக சரியான ஒன்று. அவர் குதிரையின் பலத்தில் விருப்பமாயிரார், ரட்சிக்கிறதற்கு குதிரை விருதான்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் எதுக்காக குதிரையை யுத்தத்துக்கு ஆயத்த பண்ணுங்கன்னு சொல்றாருன்னு ஒரு டவுட் வரும். இந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி இருக்க ஆவிக்குரிய சத்தியத்தை பார்க்கலாம். வெற்றிக்காக எல்லாரும் பந்தயத்துல ஓடுவாங்க. ஆனா எல்லாரும் வெற்றியை சுதந்திரிப்பது இல்ல. முதல்ல வர மூணு பேருக்கு தான் பரிசு. ஆனா இங்க அப்படி இல்ல. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவால ஒரு வெற்றி ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவருத்தருக்கும் சுதந்திரிப்பதற்காக வைக்கப்பட்டிருக்கு. தன் ஓட்டத்தை முடிக்கிற எல்லாரும் வெற்றி பெறலாம். அவங்களுக்கு கிரீடமும் ஆல்ரெடி தயாரா வைக்கப்பட்டிருக்கு. ரட்சிக்கப்பட்ட உடனே உங்களுக்கு யுத்தம் ஆரம்பிச்சிரும். இந்த யுத்தத்தை உங்க பலத்தினாலேயோ உங்க திறமையினாலேயோ சமாளிக்க முடியாது. எதுக்காக உங்க பலத்தினாலையும் திறமையினாலையும் சமாளிக்க முடியாதுன்னா, இந்த யுத்தம் உங்க மாம்சத்துக்கும் உங்க இச்சைகளுக்கும் வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத சேனைகளுக்கும் எதிராக இருப்பதனால நிச்சயமா இத உங்களால தனியா மேற்கொள்ளவே முடியாது. இத கர்த்தருடைய பலத்தினால மட்டும்தான் மேற்கொள்ள முடியும். அப்ப நீங்க உங்க ஜெபத்திலையும் வேத வசனத்திலையும் உபவாசத்திலையும் உங்களை ஆயத்தப்படுத்தி கொள்ளணும். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணி ஜெயம் கொடுப்பார். இங்க குதிரையாகிய நமக்கு ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வெற்றியை சுதந்திரிக்க நம்ம ஆயத்தப்படுத்தி கொள்ளுவது. இங்க தங்களை தகுதிப்படுத்தி கொண்டா மட்டும்தான் கர்த்தரால வரும் ஜெயத்தை நம்மளால சுதந்திரிக்க முடியும். இந்த வருடம் குதிரைகள் யுத்தத்திற்கு ஆயத்தமாகிற வருடம். நீங்க உங்களை ஜெபத்திலையும் உபவாசத்திலையும் வேத வசனத்திலையும் ஆயத்தப்படுத்தி கொள்ளுங்க. அப்பதான் இனி வர போற காலங்களை நம்மளால சமாளிக்க முடியும். அடுத்த காணொலியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை எங்களோடு இணைந்திருங்கள். இது Devarajiyathin Suvisesam.